ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்குமே ஒரு சாங் தான் பாடி காட்ட போகிறேன். என் பாட்டை கேட்டுட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி, காதலனை தேடி வந்தால் கண்ணில் வண்ண மை எழுதி, மேலும் கீழும் ஆடுகின்ற நூலிடைதான் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகம்தான், நாளெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நூலகம்தான். செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி, பள்ளியறை நான் தானே பாரிஜாதம் பூந்தேனே, கல்வி போல் காதலை கற்றுத்தர வந்தாயே, கற்றுக்கொடு கண்ணாலே கன்னிமயில் உன்னாலே, என்னவோ என்னவோ இன்பங்களை கண்டாயோ, பருவ கதவு திறக்கும் பொழுது இறகு முளைத்து பறக்கும் மனது, உணர்ச்சி அலைகள் திரண்டு திரண்டு கரையை கடக்கும் நதிகள் இரண்டு, இமைதானே கண்ணை சேர்த்தது எந்தன் இள நெஞ்சம் உன்னை சேர்த்தது. செம்பருத்தி செம்பருத்தி பூவ போல பெண்ணொருத்தி, எப்பொழுதும் என்னாலும் உன்னுடைய பூபாலம் இல்லையே எங்குமே என்னுடைய ஆகாயம், ஜன்னல் வழி நாள்தோறும் மின்னல் ஒன்று கை காட்டும், அம்மம்மா என்னை தான் ஆசைகளில் நீராட்டும், எனக்கும் உனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை தொடங்கி முதுமை வரைக்கும், இரவும் பகலும் உறவை வளர்க்கும், இடையில் இருக்கும் தடைகள் தகர்த்தும் விலகாத சொந்தமானது, தெய்வம் முடி போட்ட பந்தமானது. செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொருத்தி, காதலனை தேடி வந்தால் கண்ணில் வண்ண மை எழுதி.